மதுராந்தகம் அருகே தனிநபர் பெட்ரோல் பங்க் அமைப்பதற்காக சாலையோரத்தில் இருந்த தேசிய மரமான பனை மரங்களை வெட்டிய தனியார் நிர்வாகம் கண்டுகொள்ளாத வருவாய்த்துறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வேடந்தாங்கல் செல்லும் சாலையில் உள்ள சித்தாலமங்கலம் கிராமத்தில் தனிநபர் பெட்ரோல் பங்க் அமைப்பதற்காக வேலை நடைபெற்று வருகிறது. இந்த தனியார் நிர்வாகம் சாலை ஓரத்தில் இருந்த பத்துக்கும் மேற்பட்ட தேசிய மரமான பனைமரங்களை எந்தவித அனுமதியும் பெறாமல் வெட்டியுள்ளது. இதுகுறித்து இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அவர்களிடம் புகார் தெரிவித்தும் அவர்கள் நேரில் வந்து ஆய்வு செய்யாமல் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனப் போக்கில் உள்ளனர். ஆகவே பனை மரங்களை வெட்டிய தனிநபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நீ கேட்டு தாங்க பண்ணணும்.
நீங்க அங்கதான் சார் போனோம்.
எங்க போனோம்? நீ எடுத்து, நீ யாரை கேட்டு எடுத்த மரத்தை?
இபி ஆளுங்க தான் சார் பண்ணாங்க. இபி ஆள் தான் சார் பண்ணாங்க.
உனக்கு இடைஞ்சலாகுதுன்னு எடுத்துட வேண்டியதா மரத்தை?
அது என்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட் சார்.
நீங்க எடுக்கக்கூடாது சார், அது தேசிய மரத்தை எடுக்கக்கூடாதுங்க.
நீங்க நீங்க என்கிட்ட பேசுறது வேஸ்ட் சார். ஏன்னா இபி ஆளுங்க தான் ஒர்க் பண்ணாங்க.
ஆ.
அது நீங்க அங்கதான் கேட்கணும்.
அப்போ எல்லாம் ஆர்டிஓ எல்லாம் உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டானா? ஆர்டிஓ, தாசில்தார், விஓ எல்லாம் உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டா நீ தேசிய மரத்தை எடுத்தியா?
தேசிய ஆமா சார், என்ன சார் பண்ண முடியும்?
நீ உன்னால முடிஞ்சா பாத்துக்கன்ற. தேசிய மரத்தை எடுத்துட்டேன்னு சொல்ற, நீ எடுக்கக்கூடாதுங்கன்ற, நீ எடுத்துட்டேன்னு என்ன அர்த்தம்?
ஆரம்பத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்து பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சுத்து வட்டாரத்துல பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கு.
தப்புங்க. தேசிய மரத்தை எடுத்து தப்புங்க.
எனக்கு தெரியாது சார்.
ஆர்டிஓ ஆர்டிஓ எடுத்துட்டேன், நீ தாசில்தார் எடுத்துட்டேன், விஓ எடுத்துட்டேன்னு ஏங்க சொல்றீங்க?
நானு நீங்க என்னதான் கத்தி பேசினா கூட எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை சார்.
உன்னால முடிஞ்சா பண்ணிக்கன்ற.